இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் பத்து. அன்பு சகலத்தையும் தாங்கும். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அன்புக்கு விரோதமாக இருக்கிற அசுத்தம், தீமை, பாவங்கள் இவற்றால் உண்டாகிற அடுக்கடுக்கான இன்னல்கள் இவற்றை தாங்கவும் சகிக்கவும் அவமானங்கள், மரியாதை குறைவு, இகழ்ச்சிகள், பழி, நஷ்டங்கள், இறுதியாக மரணம் அடைய வேண்டியதாக இருந்தாலும் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து இவற்றையெல்லாம் தாங்கக்கூடிய அன்பு என்னிடம் உள்ளதா? இத்தகைய உங்கள் விசுவாசம் இவ்வுலகை ஜெயிக்கின்ற ஜெயம். ஜீவனுள்ள விசுவாசத்தின் மையமாக அன்பெனும் பரிசுத்த ஆவி விளங்குகிறது. கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்கும் அவர் இரக்கப்படுகின்ற உலகத்தாருக்கும் இத்தகைய அன்பின் ஆவி கொடுக்கப்படுகின்றது. பரிபூர்ண அன்பு எத்தகைய சூழ்நிலையிலும் தேவ கிருபையால் நம்மை ஜெயம் கொண்டவர்களாக்குகிறது. நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். ரீபிரிண்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது.
வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து ஒரு குறிப்பிட்ட சிந்தனை, ஒரு வரியை பற்றி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்னு இருக்கோம். உங்ககிட்ட இருக்கிற அந்த செப்டம்பர் பத்து குறிப்புல இருந்து ம், ஒன்னு கொரிந்தியர் பதிமூணு புள்ளி ஏழு, அன்பு சகலத்தையும் தாங்கும் இந்த வரி. இதுக்கு என்ன அர்த்தம்? சும்மா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறதுன்னு அர்த்தமா? இல்ல இதுக்குள்ள வேற ஏதாச்சும் ம், ஆழமான கருத்து இருக்கா? அதை தான் இப்ப கொஞ்சம் பார்க்க போறோம். உங்ககிட்ட இருக்கிற அந்த குறிப்பு, அதுல reprint four nine one nine அப்படின்னு ஒரு மேற்கோள் இருக்குல்ல, அது ஒரு கேள்வி கேக்குது பாருங்க. எப்படின்னா, தீமையோட தாக்குதல் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி அசையாம நிக்கிற அன்பு உங்ககிட்ட இருக்கா? அதாவது அசுத்தம், பாவம், அன்புக்கு எதிரான எதுவா இருந்தாலும் அதை எதிர்த்து நிக்கிற ஒரு அன்பு. இன்னும் சொல்லப்போனா கடவுளோட காரியத்துக்காக நிந்தனை, கஷ்டம், அவமானம், இழப்பு, தப்பா பேசுறது, ஏன் மரணத்தை கூட தாங்கிக்கிற, அதுவும் மனப்பூர்வமா தாங்கிக்கிற அன்பு இருக்கான்னு கேக்குது. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்ல?
ஆமா, ரொம்ப யோசிக்க வைக்குது. ஏன்னா இங்க சொல்ற தாங்குதல் அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி சும்மா செயலற்ற முறையில பொறுத்துக்கிறது இல்ல. அது ஒரு கோட்டை மாதிரி, தீமை வரும்போது அதை எதிர்த்து நிக்கிற ஒரு வலிமை. இந்த குறிப்பு பாத்தீங்கன்னா இத விசுவாசத்தோட இணைக்குது. உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் நம்முடைய விசுவாசமே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த விசுவாசத்தோட மையம் என்னன்னு பார்த்தா அது அன்புதான். கடவுள் மேல, அவரோட மக்கள் மேல, ஏன் முழு உலகத்தின் மேலையும் பரிதாபத்தோட அன்பு செலுத்துற அந்த பரிசுத்த ஆவிதான் மையம்னு சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ இது வந்து வெறுமனே கஷ்டத்தையோ பாரத்தையோ சுமக்கிற விஷயம் மட்டும் இல்ல, இதுல ஒரு வெற்றி, ஒரு ஜெயம் சம்பந்தப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா.
அந்த குறிப்பிலேயே சொல்ற மாதிரி தேவனுடைய கிருபையால, அதாவது கடவுளோட உதவியால, அவரோட பலத்தால எல்லா நிலைமையிலையும் தாங்கி நிக்க முடியும். அது மட்டும் இல்ல, நம்மில் அன்பு கூர்ந்தவரால நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாகவும் மாற முடியும்னு சொல்லுது.
கரெக்ட்.
அப்போ அந்த தாங்குதல்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே மாறுது இல்லையா? சும்மா சகனம் பண்றதில்ல, ஜெயம் கொள்றது.
சரியா சொன்னீங்க. அந்த ஜெயம் கொள்ளுதல் அப்படிங்கறது தான் இங்க ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதாவது பிரச்சனைகள் வரும்போது ம், துவண்டு போகாம அந்த அன்பின் அடிப்படையில விசுவாசத்தோட அதை எதிர்கொள்ளணும். அதுல இருந்து இன்னும் பலமா வெளிவர்றது. இந்த குறிப்பு சொல்ற மாதிரி இது நம்ம சொந்த முயற்சியால மட்டும் வர்றதில்ல, இது கடவுளோட கிருபையோட இணைஞ்சிருக்கு.
ம் கிருபை.
ஆமா, அந்த கிருபை தான் இந்த தாங்குதலுக்கும் இந்த ஜெயத்துக்கும் பின்னால இருக்கிற சக்தின்னு இந்த குறிப்பு நல்லா வலியுறுத்துது.
இது கேட்கும்போது அந்த அன்பு எவ்வளோ ஒரு வலிமையானதா இருக்கணும்னு தோணுது. ஏன்னா நிந்தனை, அவமானம், இழப்பு, ஏன் மரணம் வரைக்கும் தாங்கிறதுங்கிறது அது சாதாரண விஷயம் இல்லையே.
நிச்சயமா இல்ல. ஆனா இங்க அந்த தாங்குதல் வந்து ஒரு பலவீனமா பார்க்கப்படல. அது ஒரு ஆக்டிவான, வலிமையான, ஏன் ஒரு வெற்றிகரமான பண்பா பார்க்கப்படுது.
ஆமா ஆமா அந்த reprint four nine one nine குறிப்பு இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இது வெறும் ஒரு உணர்ச்சி வசப்பட்ட அன்பு இல்ல, ஒரு கொள்கை பிடிப்பான ரொம்ப உறுதியான அன்பு மாதிரி தெரியுது.
ஆமா, அந்த வேறுபாடு ரொம்ப முக்கியம். இது ஒரு தற்காப்பு நிலைப்பாடு மாதிரி. எப்படி ஒரு கோட்டை வந்து தாக்குதல்களை தாங்கி நிக்குதோ, அதே மாதிரி இந்த அன்பு தீமைக்கு எதிரான ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி செயல்படுது.
ஓஹோ.
அதுவும் சும்மா தாங்கி நிக்கிறதோட மட்டும் இல்லாம அந்த சூழ்நிலையையே ஜெயிக்கிற ஒரு ஆற்றலாவும் இருக்குன்னு இந்த குறிப்பு விவரிக்குது. அந்த விசுவாசம், கிருபை, அன்பு இந்த மூணு ஒன்னா சேர்ந்து செயல்படுற ஒரு வலிமை இது.
சரி, நம்ம இந்த ஆழ்ந்த பார்வையோட கிட்டத்தட்ட இறுதிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இப்ப நாம பார்த்த வரைக்கும் இந்த சகலத்தையும் தாங்கும் அன்பு அப்படிங்கிறது அந்த reprint four nine one nine குறிப்பின்படி அது வெறும் செயலற்ற பொறுமை இல்ல, அது விசுவாசத்தால வர ஒரு அசையாத வலிமை.
ம்.
தாங்கி கடைசியில ஜெயிக்கிற ஒரு சக்தி. முக்கியமா இது கடவுளோட கிருபையோட சம்பந்தப்பட்டது.
ஆமா, இதுதான் அதோட சாராம்சம் சொல்லலாம். கரெக்ட்.
அப்போ உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை, ஒரு கேள்வி மாதிரி வச்சுக்கலாமே. இந்த குறிப்பு வந்து கடவுளின் காரியத்துக்காக இதையெல்லாம் தாங்கணும்னு சொல்லுது இல்லையா?
ஆமா.
பொதுவா அன்பினால ஒரு கஷ்டத்தை பொறுத்துக்கிறது ஒண்ணு. ஆனா அந்த அன்பே ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக, அதாவது கடவுளின் காரியத்துக்காக கஷ்டத்தை தாங்கும்போது அதுக்கு என்ன வித்தியாசம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம், நல்ல கேள்வி.
உங்களுடைய பார்வையில இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு கோடு இருக்குமா? அது எங்க இருக்கும்? இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி இல்லையா? இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் உங்களுக்கான இன்றைய சிந்தனை.